Hi dflex ninjas, Naruto anime வர ஜிரையா சுனாடே ஒரோச்சிமாரு இவங்க மூணு பேர்ல யாரு பவர்ஃபுல்னு தெரியுமா? செகண்ட் நிஞ்சா வார்ல கொனகா வால டாமினேட் பண்ணதுக்கு அதிகமா கான்ட்ரிபியூட் பண்ணது யாருன்னு பார்த்தா அது த்ரீ லெஜெண்டரி சானின்னு அழைக்கப்படுற ஜிரையா சுனாடே ஒரோச்சிமாரு தான். அந்த அளவுக்கு இவங்க மூணு பேரும் பவர்ஃபுல்லா இருந்தாங்க. இவங்களோட பவர்ஃபுல்லான அட்டாக்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்ததை பார்த்து இவங்களோட technique three way to death lock நேமே கிடைச்சது போர்க்காலத்துல. சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரோச்சிமாரு தான் பவர்ஃபுல்லா இருந்தா அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஆனா எப்போ ஜிரையா மவுண்ட் மயப்போக்கு போய் ட்ரைனிங் எடுத்தாரோ அப்பவே ஜிரையாவோட பவர் லெவல் வேற மாதிரி க்ரோத் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஆல்ரெடி இவங்க மூணு பேரும் naruto கிளாசிக்ல சண்டை போட்டிருப்பாங்க. ஆனா அது ஹேண்டிகேப் மேட்ச். ஏன்னா ஜிரையாவும் சுனாடேவும் சேர்ந்து தான் ஒரோச்சிமாருவை அட்டாக் பண்ணாங்க. ஒரோச்சிமாருக்கு கை வேற வேலை செய்யாம இருந்துச்சு. அப்படி இருந்து ஒரோச்சிமாரு சுனாடேவும் ஜிரையாவும் சமாளிச்சு சண்டை போட்டான். அப்ப ஒரோச்சிமாரு தான் பவர்ஃபுல்லா. ஒரோச்சிமாரு ஒரு தடவை itachi கிட்ட ஈஸியாவே கென்ஜுட்சுல மாட்டிருந்திருப்பான். ஆனா அதே itachi ஜிரையா கிட்ட சண்டை போடாம பயந்து ஓடி போயிருப்பான். அப்ப கன்ஃபார்மா ஜிரையா தான் பவர்ஃபுல்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அவ்வளவு ஈஸி இல்ல. உண்மையாவே யாரு பவர்ஃபுல்லுங்கிறத இந்த வீடியோல டீடைலா அனாலிசிஸ் பண்ணி சொல்ல போறேன். வாங்க பாப்போம். சானின்ஸோட மீனிங்கே ரொம்ப பவர்ஃபுல்லான ஷினோபி நிஞ்சா டெக்னிக் எல்லாம் அதோட ஃபுல்லஸ்ட் கெப்பாசிட்டில தெரிஞ்சு வச்சு யூஸ் பண்றவங்கன்னு அர்த்தம். அதுக்கேத்த மாதிரி மூணு பேருமே டிஃபரெண்ட் டைப் ஆஃப் பவர்ஸ கத்து வச்சு மாஸ்டர் பண்ணி இருந்தாங்க. ஒரோச்சிமாரு டைஜுட்சுல மத்த ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வீக்கா தான் இருந்தான். ஆனா இவனோட ஃபைட்டிங் ஸ்டைல் ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருக்கும். இவன் கூட சண்டை போடுறது அவ்வளவு ஈஸி இல்ல. ஒரோச்சிமாரு ரொம்ப பவர்ஃபுல்லான நிறைய நிஞ்ஜுட்சு எல்லாம் கத்து வச்சிருந்தான். அதுலயும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணுனா ரீஅனிமேஷன் ஜுட்சு சொல்லலாம். இந்த பவர்ஸ் மூலியமா ஒரோச்சிமாரு வேற லெவல்ல அவனோட பவர்ஸ கொண்டு போயிருந்தான். ஆல்ரெடி ரெண்டு காகே லெவல் ஷினோபிஸ வேற போட்டு தள்ளி இருக்கான் ஒரோச்சிமாரு. சேம் டைம் சுனாடே எடுத்துக்கிட்டா மெடிக்கல் நிஞ்ஜுட்சுல அதிகமான நாலேஜ் வச்சிருக்கா சுனாடே. அந்த நாலேஜ் மூலியமா தன்னோட பிசிக்கல் எபிலிட்டியோட பவர்ஸ வேற லெவலுக்கு கொண்டு போனாங்க. ஃபோர்த் கிரேட் நிஞ்சா வார்ல ஃபைவ் காகே வர்சஸ் மாதரா ஃபைட்ல சுனாடேவால மட்டும் தான் மாதராவோட சூசனோட கிராக் விழ வைக்க முடிஞ்சது. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் சுனாடேவோட பிசிக்கல் எபிலிட்டி பத்தி. இவங்களோட ஒரு அடி ஒரு மலையை தகர்க்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஒரு டிராபேக் என்னன்னா இவங்க கிட்ட சண்டை போடுற மாதிரி நிறைய நெஞ்சுட்சு இல்லாததுதான். வெறும் பிசிக்கல் எபிலிட்டியை மட்டும் தான் நம்பி இருக்க வேண்டியிருக்கு. வெறும் டைஜுட்சு மட்டும் யூஸ் பண்ணி எல்லா ஃபைட்லயும் ஜெயிக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல. இதனாலே இவங்க மத்த ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வீக்கா தான் தெரியுறாங்க. டைஜுட்சுல யாரு பவர்ஃபுல்னு பார்த்தா அது ஜிரையா தான். ஏன்னா வெறும் சேஜுட்சு மூலியமாவே இவரு physical ability, speed and powers increase பண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாரு. இது மட்டும் இல்லாம ஜிரையாக்கு நிறைய நெஞ்சுட்சும் தெரியும். அது எல்லாமே சண்டை போடுறதுக்கு ஏத்த மாதிரி இருக்க நிஞ்சுட்சு. இதனால ஜிரையாக்கு பேட்டில் ஃபீல்டுல மத்தவங்களோட இவருக்கு ஒரு படி மேலே அட்வான்டேஜ் இருக்குங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்ல. இதை ப்ரூவ் பண்ற மாதிரி ஜிரையா வர்சஸ் பெயின் ஃபைட்ல என்னதான் ஜிரையா தோத்து போயிருந்தாலும் பெயின் சொல்லியிருந்திருப்பான் ஜிரையாக்கு என்ன பத்தி சீக்கிரம் தெரிஞ்சிருந்தா ஈஸியாவே என்ன தோக்கடிச்சிருப்பாருன்னு. அப்போ naruto கிளாசிக்ல ஒரோச்சிமாருக்கு ஆப்பனண்டா சுனாடே ஜிரையா ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டோம். ஒரோச்சிமாரு ஒண்ணுமே பண்ண முடியல. இதுல ஒரோச்சிமாருக்கு ரெண்டு கை வேற வேலை செய்யல. அப்போ ஒரோச்சிமாரு தானே பவர்ஃபுல் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். இங்க ஜிரையா ஃபுல் பவர்ஸ்ல இல்ல, சுனாடேயோட பாய்சனால அரை மயக்கத்துல தான் இருந்தாரு. சுனாடேவும் இங்க ஃபுல் பவர்ஸ்ல இல்ல, ஆல்ரெடி வாங்கின அடியில கொஞ்சம் பவர்ஸ் இழந்து தான் இருந்தாங்க சொன்னாடி. என்ன கேட்டா வெறும் fighting ability, raw powers, chakra ரிசர்வ்லாம் வச்சு பார்க்கும்போது ஜிரையா தான் பவர்ஃபுல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மூணு பேர்ல ஜிரையா தான் ஒரு வாரியர் கைண்ட் ஆஃப் ஷினோபி. இது மட்டும் இல்லாம சின்ன வயசுல itachi ஈஸியாவே கெஞ்சுட்சுல உரைச்ச மதுவை மாட்ட வச்சான். ஆனா அதே itachi ஜிரையா கூட சண்டை போடுறதுக்கு பயந்து அவாய்ட் பண்ணிட்டு ஓடி இருந்திருப்பான். அதுக்கு என்னதான் ரீசன் இருந்தாலும் itachi நிறைய தடவை சொன்ன வார்த்தை, ஜிரையா கூட சண்டை போட்டா ஒண்ணு நாம சத்துருவோம், இல்ல ஜிரையாவும் நம்மளும் சேர்ந்து சாவோம், ஆனா ஜிரையாவை மட்டும் சாகடிக்கிறது நடக்காத காரியம்னு itachi கிசாம கிட்ட சொல்லி இருந்திருப்பான். இதுல இருந்தே தெரியுது ஜிரையாவோட ஃபைட்டிங் எபிலிட்டி பத்தி. இதுக்காக நம்ம உரைச்ச மாதுவை சாதாரணமாலாம் நினைக்க முடியாது. itachi ரெண்டு முறை கொலை பண்ண ட்ரை பண்ணியுமே உரைச்ச மாதுவை சாகடிக்கவே முடியல. அதுதான் இங்க உண்மை. அதுக்கு காரணம் உரைச்ச மாதுவோட ஜுட்சு நாலேஜ் தான், ஃபைட்டிங் எபிலிட்டி கிடையாது. வெறும் ஃபைட்டிங் எபிலிட்டி, பேட்டில் பவர்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தா ஜிரையா தான் பவர்ஃபுல்லுங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்ல. உரைச்ச மாதிரி ரீஅனிமேஷன் ஜுட்சு யூஸ் பண்ணாத வரைக்கும். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல நான் அதை சொல்ல மிஸ் பண்ணியிருந்தாலும் இதை தப்பா சொல்லியிருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெகுலரா anime video, anime update video, anime explanation video தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.